இவ்வளவு தன்னலம் பார்க்குற இவங்க தன் தேவை ஏற்பட்டுச்சுன்னா காலில் விழுந்துருவாங்க.
ம்.
ஹஸ்பண்ட் வந்து நார்சிஸ்டாக இருக்காருன்னா, ஒய்ஃபை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டே இருக்காருன்னா, ஒரு ஸ்டேஜில் அந்த ஒய்ஃபும் வந்து திரும்புவாங்க இல்லையா?
ம்.
எனக்கு எல்லாமே ஈஸியாக கிடச்சிச்சு, why should I give up அப்படின்றதும் வரும்.
ஓகே. ம். ம். ம்.
அப்போ என்ன ஆகும், எனக்கு பிடிக்குதோ பிடிக்கல அவங்க சொல்லிட்டாங்க நான் செஞ்சு தான் ஆகணும், நோ சொல்ல தெரியாது.
ம்.
ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நம்ம ஸ்கூல்லேருந்தே வந்து பீப்புள் ப்ளீசராகவே வந்து ட்ரெயின் ஆகிட்டே வந்துட்டோம்.
வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ரொம்ப முக்கியமான கெஸ்ட்டை பார்க்க போகிறோம். இன்னைக்கு பல பேர் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு மேம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட். அவங்க லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவல் போனது, அவங்க லைஃப்பில் நிறைய அச்சீவ் பண்ணது, அவங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கம்மி பண்ணுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் மேமோட கான்ட்ரிபியூஷன்னால ஒரு என்ரிச் என்விரான்மெண்ட் வந்து மேம் சைலண்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கெஸ்ட் யாருன்னா doctor Abhilasha, leading psychologist in Tamil Nadu. Hello ma'am, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
மேம், இந்த கரண்ட் வேர்ல்டில் வந்துட்டு இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க நிறைய லைஃப்பில் அச்சீவ் பண்ணணும், நிறைய பக்கத்தில் இருக்கிற ஒரு கார் வாங்கினாலும் சரி, ஒரு வீடு வாங்கினாலும் சரி, இல்லை ஒர்க் அட்மாஸ்பியர்லையும் சரி, நிறைய கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் ஃபேஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து லைஃப்பில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து ஃபீல் பண்ணணும்னா இம்மீடியட்டாக அவங்க என்ன மேம் பண்ணணும்?
நீங்கள் கேட்குறது ரொம்ப நியாயமான கேள்வி. எஸ்பெஷலி இப்போ கடந்த இருபது வருஷமாக தான் நம்ம இந்த சேஞ்ச் பார்க்க முடியுது.
எஸ்.
எது பண்ணாலுமே கண்டென்ட் இல்லாமல் இருக்காங்க, எது பண்ணாலுமே அந்த கிராட்டிஃபிகேஷன் அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அது ஏன் அது நடக்குதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து competition and peer pressure. So பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கிட்டான், நான் வாங்கி ஆகணும், நான் வாங்கலைன்னா நான் இன்ஃபீரியர் அப்படின்றது.
ம்.
ஸோ நீங்கள் அல்டிமேட்டாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன மைண்ட் செட் இருக்குன்னா, குவாலிட்டி ஆஃப் பீப்புள்ன்றது போயிடுச்சு, குவான்டிட்டி ஆஃப் திங்ஸ்ன்றது வந்துருச்சு.
ஓகே. ஓகே.
ஸோ எப்போ வந்து நீங்கள் ஒரு மனுஷனுக்கு அவனுடைய குவாலிட்டிஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலையோ, ஆட்டோமேட்டிக்காக you start giving importance to things.
ம்.
So ஒரு ஆஃபீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே யார் ரொம்ப லாயலாக இருக்காங்களோ, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்கள தான் ஸ்கேப் கோட்டாக வச்சுருப்பாங்க.
கரெக்ட். ம்.
ஸோ அவங்கள பலிகடாவாக மாற்றி அவங்க மேலே எல்லா பிளேமும் போட்டு சீக்கிரம் அவங்க ஃபயர் பண்ணணுன்னா கூட யாருன்னு பார்த்து அவங்கள தான் தூக்குவாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ம். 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 கரெக்ட். ம்.
ஸோ இது ஏன் நடக்குதுன்னா, any one who's having a quality அவங்கள வந்து சரியாக ரெக்கக்னைஸ் பண்ணுறது இல்லை சொசைட்டி.
ம்.
அப்போ எல்லாரும் என்ன லேர்ன் பண்ணிக்கிறாங்க, why should I show quality, instead I can show quantity.
ம். ம். இப்போ வந்து அப்போ அந்த ஆஃபீஸ் அட்மாஸ்பியர்ல வந்து அவன் ரொம்ப குவாலிட்டியா நியாயமா இருக்கணுமா, அப்படி இல்லைன்னா நம்ம ஆப்பர்ச்சுனிஸ்டிக்கா இருக்கணுமா, இல்லை நம்ம டபுள் கேமரா அந்த மாதிரி இருக்கணுமா அப்படின்னு ஒரு கொஷின்ஸ் வருதுல்ல.
நிச்சயமாக அடாப்டபிலிட்டி அண்ட் ஃப்ளெக்சிபிலிட்டி தேவை தான் எந்த ஒர்க் பிளேஸ்லேயும்.
ஓகே.
ஆனால் இம்பார்ட்டன்ஸ் எதுக்கு கொடுக்குறோன்றது இருக்குது, ப்ரையாரிட்டைசிங் எதுன்றது ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ஒவ்வொருத்தவங்களுடைய செல்ஃப் அந்த பர்சனாலிட்டின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஆஸ் அ கலெக்டிவாக பார்த்தீங்கன்னா ஒரு சொசைட்டியே அதுதான்.
ஓகே.
ஒரு வளர்ற சொசைட்டியா இல்லை சேச்சுரேட்டட் சொசைட்டியா இல்லை பின்னோக்கி போகிற சொசைட்டியான்றது ஒவ்வொரு யூனிட்டும் ஒவ்வொரு மனுஷனும் தான்.
ம். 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 ஓகே.
ஸோ ஒவ்வொருத்தனுடைய எண்ணமுமே வந்து தான் மட்டும் முன்னேறணுன்ற ஒரு போட்டி மனப்பான்மையில இருந்தா ஆஸ் அ சொசைட்டி அது டெவலப் ஆகாது.
ஓகே. ஓகே. ஸோ கலெக்டிவா இருக்கணும்னு சொல்ல வரீங்க.
நிச்சயமா இருக்கணும்.
ஓகே. அப்ப உங்ககிட்ட ஒரு பேஷண்ட் வந்து, மேம் நான் வந்து என்னதான் எப்பவும் ஸ்கேப் கோட்டா பண்றாங்க அப்படின்னா, நான் கொஞ்சம் அடுத்தது நானும் சில வேலைகள்லாம் பார்க்கணும் அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்குறாங்கன்னா, உங்க அட்வைஸ் என்னவா இருக்கும் மேம்?
ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊரில் அசர்ட்டிவ்னஸ்ன்றது ரொம்ப குறைவு.
ம்.
நோ சொல்ல தெரியாது.
ம்.
ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நம்ம ஸ்கூல்லேருந்தே வந்து பீப்புள் ப்ளீசராகவே வந்து ட்ரெயின் ஆகிட்டே வந்துட்டோம்.
ம்.
ஸோ டீச்சருக்கு பெட்டாக இருந்தால் ஈஸியாக வந்துடலாம்.
ஈஸியா நெக்ஸ்ட் லெவல்ல போயிடலாம்.
நெக்ஸ்ட் லெவல் ஒரு ஸ்கிட்ல கூட அவங்க செலக்ட் பண்ணுவாங்க, இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, முன்னாடி உட்காருப்பான்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கும்னு.
நீ முன்னாடி வா அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால we are used to people pleasing.
ம்.
அதை முதல்ல மாற்றணும். ஏன்னா people Pleasing initially okay, அடுத்தவங்களுக்கு நம்ம ப்ளீஸ் பண்ணுறது.
okay. ம்.
ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகும், நமக்கு பிடிக்காததை செய்ய சொல்லும்போது we won't be able to say no.
oh! Okay.
இதை நீ பண்ணணும், நோ சொல்லவே வராது.
சப்கான்ஷியஸா நோ சொல்ல தெரியாது. ம்.
அப்ப என்ன ஆகும், எனக்கு பிடிக்குதோ பிடிக்கல அவங்க சொல்லிட்டாங்க நான் செஞ்சுதான் ஆகணும், செய்யலைன்னா அவங்க கோச்சுக்குவாங்க, அவங்க அவங்களுக்கு முகத்துடி பா பாடணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம். ஓகே.
இதை முதல்ல ஸ்டாப் பண்ணணும்.
ம். Okay.
Use your own intelligence and instinct.
Okay. Okay.
இந்த இடத்துல பண்ணணுமா பண்ணக்கூடாதா, பண்ணக்கூடாதுன்னா சே நோ.
Okay.
அது எத்திக்கலாகவும் தப்பாக இருக்கலாம், இல்லை மாரலாகவும் தப்பாக இருக்கலாம்.
Okay. Okay.
அப்போ you have all the rights to stand up for your செல்ஃப்ன்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும். அப்போ அந்த Scape coating problem வராது.
Okay. புரியுது. ஸோ அது இங்க ஃபில்டர் ஆயிடுது, அவாய்ட் ஆயிடுது.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இந்த அகைன் இந்த கொஷினும் வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா, இப்போ கரண்ட் வேர்ல்டில் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து சரி, அண்ட் கொஞ்சம் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸும் சரி, இந்த நாசிசம் ஆட்டிடியூட் வந்து இருக்கு. எதுவாக இருந்தாலும் தனக்கு தனக்கு தனக்கு. இது வந்து கரெக்டா இல்லை, இது வந்து எப்படி நம்ம ஃபேமிலி பார்த்துட்டு நான் இருக்கேன் அப்படின்னு போறதா, இல்லை இது என்னதான் மேம் இதுக்கு?
இல்லை, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கேள்வியோட கண்டினியூட்டியாக தான் இது வரும்.
ம். ம்.
நாசிசம்ன்றது நம்ம ஃபேமிலியை பார்த்துட்டு போகிறோன்ற அளவுக்கு கூட போகாது.
ம்.
என்னை மட்டும்தான் நான் பார்த்துக்கணும் தான் வரும். அதனால தான் நிறைய ஃபேமிலிஸ் பிரேக் ஆகுறது இந்த நாசிஸ்டிக் பர்சனாலிட்டியால் பிரேக் ஆகும்.
ஓகே.
ஏன்னா they won't even care about wife or children.
ஓகே. ம். Children. Okay.
நான் இண்டிவிஜுவல், எனக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும், எனக்கு வேலை வேலைக்கு சாப்பாடு வேணும், எனக்கு சௌகரியங்கள் இருக்கணும், I don't care about you people, அந்த ஒரு ஆட்டிடியூடு இருக்கிறது.
இண்டிவிஜுவல். ம். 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 ம்.
அது ஏன் வருது ஒரு மனுஷனுக்குன்னா, ஒன்று அது பர்சனாலிட்டி, அது பிறவியில வர்றது இல்லை கற்றுக்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே. ஆ. ஆ.
ஏன்னா நம்ம எப்பவுமே வந்து ஒரு பர்சனாலிட்டி எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னா நேச்சர் அண்ட் நர்ச்சர் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லுவோம்.
ம். ம். Nature and nurture.
ஆமாம், நேச்சருன்றது ஜெனட்டிக்காக வர்றது, நர்ச்சருன்றது அவங்க பார்த்து கற்றுக்கிட்டு அவங்க எப்படி வளர்க்கப்படுறாங்களோ வர்றது.
Okay. ம். ஓகே. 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 அவங்க பகுத்தறிவு.
ஸோ அவங்களுடைய whatever experience they've gone through in their life.
Okay. Okay. Fine.
So இது ரெண்டும் மிக்ஸ் ஆகும்போது அவங்களுடைய சூழ்நிலை.
ம்.
இப்போ என் நான் கத்துக்கிறது வந்து என்ன, நான் முதல்ல தலை காப்ப காப்பாற்றிக்கணும், I don't care about others.
ம். okay. ம்.
இதே ஆட்டிடியூட்லேயே நான் வாழ்ந்துட்டு இருந்தேன்னா I become a narcissist personality.
ம். Oh! Okay.
So அது வந்து சோகத்துலேயும் வரலாம், இல்லை ரொம்ப வந்து பேம்பர்ட் சைல்டும் அப்படி பண்ணுவாங்க.
ம்.
எனக்கு எல்லாமே ஈஸியாக கிடச்சிச்சு, why should I give up அப்படின்றதும் வரும்.
ஓகே. ம். ம். ம்.
ஸோ ஆனால் இந்த நார்சிசம்ன்றது டெஃபினட்டாக தப்பான விஷயம். கூட இருக்கவங்களுக்கு இவங்க ஜாலியாக இருந்துருவாங்க, இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் எதுவுமே கிடையாது, ஹர்ட் பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே. <laughs> அவங்க ஹர்ட் பண்ணுவாங்க.
என்னன்னா சப்போஸ் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, ஹஸ்பண்ட் வந்து நார்சிஸ்டா இருக்காருன்னா ஒய்ஃபை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டே இருக்காருன்னா ஒரு ஸ்டேஜ்ல அந்த ஒய்ஃபும் வந்து திரும்புவாங்க இல்லையா?
ம்.
அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, எதுக்கு நான் உன் கூட வாழணும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னா டக்குன்னு காலில் விழுந்துருவாரு.
கண்டிப்பா. ஆ. ஓகே. அப்ப இது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்னு சொல்ல வர்றீங்க, இந்த ஆட்டிட்யூட் வந்து.
இன்ஃப்ளூயன்ஸ் ஆக வாய்ப்பு இருக்கு, பட் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து சஸ்டெயின் ஆகாது.
ஆ.
ஏன்னா இது பர்சனாலிட்டியா இருந்தா தான் சஸ்டெயின் ஆகும்.
ஓகே.
அதுதான் நான் சொல்ல வரேன்.
ஓகே.
இப்ப இவ்வளவு தன்னலம் பாக்குற இவங்க தன் தேவை ஏற்பட்டுச்சுன்னா காலில் விழுந்துருவாங்க, கதறி அழுவாங்க, போவாங்க.
ம். ம். ஓ! இந்த எக்ஸ்ட்ரீமும் போவாங்க.
ஏன்னா அல்டிமேட்டம் நீ என் கூட இருக்கணும், அதுக்கு நான் எந்த அளவும் போறேன் போறேன் அதான் நார்சிசம்.
ஓகே, ஓகே. எந்த எக்ஸ்ட்ரீம் வேணா நான் போவேன். ஓ! சினிமால வந்து ஒரு வர்ஷிப்பிங்னு ஒரு ட்ரெடிஷன் இருக்கு.
ம்
அந்த காலத்துல வந்து mgr சார் வந்து அப்படியே கி- கிட்டத்தட்ட கடவுளா பார்ப்பாங்க.
கடவுளா பார்ப்பாங்க.
வீட்லயே போட்டோலாம் இருக்கும்.
ஆமா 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 ஆமா
அடுத்தது சூப்பர் ஸ்டார் வந்தாங்க. அடுத்தது vijay சார் வந்தாங்க. இப்போ ஈவன் அஜித் சாரையும் சரி, அந்த மாதிரி ஒரு வர்ஷிப்பிங் ஆட்டிடியூட் இருக்குல்ல. இப்போ இந்த ஃபியூச்சர் ஜென்ரேஷன் ஹீரோஸ்க்கு இந்த மாதிரி நடக்குமா? இல்ல அந்த வர்ஷிப்பிங் ஆட்டிடியூட் முடிஞ்சிருச்சா?
குறையும் டெஃபினட்டாக, அந்த அளவு இருக்காது. ஏன்னா பீப்புளோட இன்னசென்ஸ் அது.
ஆ. ஆ, ப்ரீவியஸ் ஜென்ரேஷன்ஸ்.
ஆமாம், தேர் ஸோ இன்னசென்ட்.
ஓகே. ஆ.
அவங்க வந்து ஐயோ அவர் அவங்க அம்மாவுக்காக இப்படி அழறாரே அப்படின்றப்ப they will get carried away.
ம். ஏன்னா ஒரு ஐகானிக் ஃபிகர் ரஜினி சாரை வந்து இந்த கீழே அந்த social media like you said கமெண்ட்ஸ்ல பார்த்தா திட்டுறாங்க.
இல்லை, நீங்கள் mgr காலத்துலேயும் அப்படி கீழே கமெண்ட்ஸ் இருந்தால் அங்கேயும் பாதி பேர் திட்டுவாங்க.
இவர் அங்கேயே இருந்திருக்கும்.
அது அப்போ இல்லை கமெண்ட் தான். See, people are of different nature. அவங்க ஒரே யுனானிமிட்டியாக போவே மாட்டாங்க.
ஓகே.
யுனானிமிட்டி பிரச்சனையே இல்லையே.
பிரச்சனையே இல்லை. ஓகே.
எப்பவுமே இங்கே ரெண்டு கட்சி தான் இருக்கும்.
ஆ.
கட்சின்னு பாலிடிக்ஸ் இல்லை, எதுலேயுமே ரெண்டு கட்சி இருக்கும்.
புரியுது. ஓகே.
இப்படியும் இருப்பாங்க, அப்படியும் இருப்பாங்க.
ஓகே.
கடவுளை பிடிக்கும்னு சொல்றவங்க இருக்காங்க, பிடிக்கலன்னு சொல்றவங்களும் ஒரு குரூப் இருக்காங்க.
ஆமா.
அதனால எல்லாத்துலேயுமே ரெண்டுமே இருக்கும்.
ஆ. ஓகே.
இந்த வர்ஷிப்பிங் ஆட்டிடியூட், இந்த கல்ட்டுன்னு சொல்லுவோம், it's cult behaviour.
S. ம். ம்.
கண்ணை மூடிட்டு அவர் தான் கரெக்டு, ஆமா அப்படின்றது.
அவர் தான் கடவுள் அப்படின்னு. ம்.
அது ஏன் வருதுன்னா, என் என் லைஃப்ல நடக்கிற பிரச்சனை மாதிரி ஒரு பிரச்சனையை அங்க காமிச்சு அங்க ஒருத்தர் தட்டி கேட்கும்போது he becomes my god.
okay. Ah. Okay.
Because I cannot do it and no one is doing that for me. அங்கே அவர் பண்றாரு, அப்போ அவர் தான் வந்து என் கடவுள்.
ஓகே. ம். ம்.
அது அந்த குவாலிட்டி குறைஞ்சிட்டே வர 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 இங்கே இருக்கிற இன்னசென்ஸும் குறைஞ்சிக்கிட்டே வர வர அது வருஷம்
ம். அப்ப வந்து பீப்புள் are marching towards இன்டெலிஜென்ஸ்னு சொல்லாமா, இல்ல they are அவேர்னு சொல்லாமா, it's a growing ஆட்டிடியூட்னு சொல்லாமா, இது எப்படி?
they are too busy for all திஸ்ன்னு சொல்லலாம்.
ஓகே. ஓகே.
நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த இமோஷனல் கனெக்ட் யார்கிட்டயுமே வச்சு, ஒய்ஃப் கிட்டேயும் அம்மா அப்பா கிட்டேயுமே வச்சுக்கலன்னா ஹீரோ கிட்ட எங்கே வைக்கிறது?
ஓகே.
ஒர்க் முக்கியம்னு நினைக்கிறியா?
ம்.
கல்யாணம் பண்ணி ஒரு வருஷத்துல நான் உன்னை மாற்றிடுறேன். அந்த கேர்ள் கிட்ட முதல்ல கேட்க வேண்டியது, are you forced into this marriage? இந்த உருகி லவ் பண்ணி ரெண்டு பேரும் தனியாக உருகுறது அப்படிலாம் கிடையாது அப்படின்ட்டு.
இல்ல, என்னோட ஃப்ரெண்டே ஒருத்தர் ஹவுஸ் ஹஸ்பண்டா இருக்காரு.